அண்ணா மொத்தமாக 100 கிலோ எடுத்தோம்.
சரிங்க.
100 கிலோ எடுத்ததில் வந்து 11க்கு 52 ஒன்றுங்க, ஒரு 13க்கு 40 ஒன்றுங்க.
ஓகே.
அதே மாதிரி 16க்கு 30 ஒன்றுங்க.
மூணு செட்டு போட்டிருக்கீங்க இதில்.
3 செட்டு போக வந்து இன்னும் பேனல் சீட் இருக்குதுங்க.
உங்களோட பேனல் ஷீட்டை குவாலிட்டி பற்றி நிறைய பேர் கேட்குறாங்க.
சரி.
அவங்களுக்காக இது ஒரு எக்ஸ்பிளனேஷன் தான்.
ஓ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு 50 கிலோ இருக்கிறாரு.
சரி.
ஒரு 50 கிலோ இருக்கிற ஒரு நம்ம ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேனல் ஷீட்டுக்குள்ள உட்காந்துருக்காரு.
ஓகே.
இதில் நீங்கள் அவர் என்னதான் பண்ணாலும் சீட்டு கிளியாது அப்படிங்கிறது.
சீட்டு கிளியாது.
பேனல் ஷீட்டு மட்டும் தான் கிளியாதுங்க.
சரியான காரணங்க, நம்ம ரொம்ப லோ பட்ஜெட்டில் பண்ணலாங்க.
இல்லை பட்ஜெட் மட்டும்தான் காரணங்களா, இல்லை வேற ஏதாவது ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இதில் இருக்கா?
ப்ளஸ் பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்தாங்க உங்களுக்கு ஹீட்டு வர்றது இல்லைங்க, மழைக்கும் நல்லா தாங்குது.
சரிங்க. ஓகே.
அதை விட வந்து உங்களுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குதுங்க.
அப்படிங்களா?
ஆமாம்.
இப்போ வந்து ரூஃபிங்க்கு நம்ம யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 3 டைப் ஆஃப் sheets இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பியூர் ஒயிட்டு, இன்னொன்று பியூர் பிளாக், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்.
Okay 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 okay
இந்த 3 ஷீட் மட்டும் தான் நம்ம ரூஃபிங்க்கு யூஸ் பண்ணணும்.
okay.
அதிலே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே எனக்கு ஹீட் அதிகமாக தேவைப்படாது, ஹீட் அதிகம் இறங்கக்கூடாதுன்னு நினைக்கிற பண்ணையாளர்கள் அங்கே யூஸ் பண்ணிக்கலாங்க.
ம். பிரதர் வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
உங்களுடைய பெயர், நம்மளோட லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அண்ணா என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஸ்வரன். நம்மளோட கடையோட நேம் பார்த்தீங்கன்னா விக்னேஷ் பேனல் ஷீட்.
ஓகே
இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ஓகே Okay okay. இப்போது பேனல் ஷீட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளில் வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஆடு மாடு கோழி பண்ணை எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
இந்த பேனல் ஷீட்னா என்ன ஆக்சுவலாக, எதற்காக வந்து இந்த பேனல் ஷீட்டை வந்து நம்ம பண்ணைகளுக்கு யூஸ் பண்ணணும்?
அண்ணா ஆக்சுவலாக பேனல் ஷீட்டுங்கிறது என்னென்னா நல்லா ஒரு தெளிவாக புரிஞ்சிக்கணும். பேனல் ஷீட்டுங்கிறது என்னென்னா சோலார் ஃபேக்ட்ரிஸில் யூஸ் பண்ணுற சோலாரோட பேக் ஷீட்டுங்கண்ணா.
Okay
அது அதோட ஸ்கிராப்ஸ் தான் நம்ம இதை எடுத்து நம்ம இப்படி பண்ணிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
okay okay okay
இது வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடு மாடு கோழிங்களுக்கு கொட்டகை அமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாங்கண்ணா.
okay
நீங்கள் கீற்று மேய்ஞ்சி ஓலை மேய்ஞ்சி அதுக்கு மேலே போட்டுக்கலாம்.
okay
இல்லை டேரெக்டாக பேனல் ஷீட்டை போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே தென்னங்கீற்று ஓலை அந்த மாதிரி விஷயங்கள் போட்டுக்கலாம்.
okay okay.
சைடில் கவர் பண்ணிக்கலாம். தட்டு போர் வைக்கபிள் போருக்கு போட்டுக்கலாம்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி பாசம் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அதுக்கு மேலே கவர் பண்ணுறதுக்கு தார்பாலின்ஸ், அதாவது தார்பாலின்ஸ் எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி இடத்துல எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே,
தகரெல்லாம் எங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறோமோ அங்கெல்லாமே இதுக்கு நம்ம ஆல்டர்னேட்டிவாக யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதிக அளவில் வந்து விவசாயிகள் வந்து இந்த பேனல் ஷீட்டை உபயோகப்படுத்துறதை பார்க்க முடியுது. எந்தெந்த பண்ணைகளுக்கு அதிகமாக இது யூஸ் ஆகுதுங்க?
நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணைங்களுக்கு, மாட்டு பண்ணைங்களுக்கு, ஆட்டு பண்ணைங்களுக்கு தான் மெயினாக போகுதுங்க.
மெயினாக போகுது.
அதாவது கீற்று மேய்ஞ்சி மேலே தகரம் மேயறதுக்கு பதிலாக இந்த பேனல் ஷீட் இப்போ நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
இது வந்து கரெக்டாக ப்ராப்பராக நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம்னா, எப்படி இன்ஸ்டால் பண்ணோம் அப்படிங்கிறத யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம்னா மினிமம் 10 years to 15 years உங்களுக்கு லைஃப் தாராளமாக வருங்கண்ணா.
ம். ஓகே
பேனல் ஷீட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 300 மைக்ரான் to 365 மைக்ரான்குள்ளே தான் வருங்க.
ஓகே
இதுக்குள்ளே இருக்கிற மைக்ரானுக்குள்ளே எந்த ஷீட்டாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே.
ஆனால் அது பேனல் ஷீட்டுங்கிறத நம்ம செக் பண்ணி தான் நம்ம வாங்கணுங்க.
ம்.
பார்க்க இதே மாதிரி இருக்க பாலிஸ்டர் sheets இருக்குது, பிளாஸ்டிக் ஷீட்ஸ்லாம் இருக்குங்கண்ணா.
ஓகே.
இன்னும் நிறைய குவாலிட்டிஸ்லாம் ஷீட்ஸ்லாம் இருக்குது.
ம்.
பட் நம்ம வாங்கும்போது ஒரு டைம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கஸ்டமர் வாங்குறாரு அப்படிங்கிறப்போ ஒரு டைம் நேரில் வந்து விசிட் பண்ணிவிட்டு அது பேனல் ஷீட்டான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது ரொம்ப நல்லது. என்னோட சஜஷன் அதுதான்.
ஓகே. இப்போ மார்க்கெட்டில் பேனல் ஷீட் அப்படிங்கிற இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குவாலிட்டியில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களே சொன்னீங்க சில ஒரிஜினல் இருக்குது, ஒரிஜினல் இல்லாத பேனல் ஷீட்டும் இருக்குது அப்படின்னு.
ஆமாம், ஆமாங்கண்ணா.
இப்போ மக்கள் மத்தியில் என்ன பரவலாக பேசுகிறாங்க அப்படின்னா, பேனல் ஷீட் வந்து குவாலிட்டி இல்லை, இதை வந்து பண்ணைகளுக்கு உபயோகப்படுத்தினோம்னா ரொம்ப நாள் தாங்கிறது இல்லை, கிளியருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு இல்லைங்களா?
ம். ஆமாங்கண்ணா.
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆனால் ஃபஸ்ட்டு அதில் 2 திங்ஸ் இருக்குது. நம்ம 2 திங் நோட்டீஸ் பண்ண வேண்டியது இருக்குது.
Okay
first thing வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இன்ஸ்டால் பண்ணணுங்க ஒன்று.
okay okay okay
second thing வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குற கடையில் வந்து பேனல் ஷீட்டை தான் நம்ம வாங்குறோமா அப்படிங்கிறது நம்ம செக் பண்ணிக்கணும்.
ஓகே
இந்த 2 திங் வந்து நம்ம செக் பண்ணி பார்த்து வாங்குறதுல உங்களுக்கு எந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் வராதுங்கண்ணா.
okay வராது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ பிரதர், மார்க்கெட்டில் இருக்கிறது வந்து ஒரிஜினல் பேனல் ஷீட் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து விக்னேஷ் பேனல் ஷீட்டில் வந்து நாங்கள் ஷீட் வாங்குறோம் அப்படின்னா இது ஒரிஜினல் ஷீட் தான் அப்படின்னு நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ம். நீங்கள் அதுக்கு தான் நான் சொல்கிறது, ஃபஸ்ட்டு டைம் விசிட் பண்ணும்போது டேரெக்டாக கஸ்டமர் கடைக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து நம்ம டிஜிட்டல் வெர்னியரில் வச்சு செக் பண்ணி காட்டிடுவோம்.
ஓகே ஓகே.
ஒரு solar pannel sheet எப்படி இருக்கும், அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களும் அவங்களுக்கே லைவாக நம்ம சொல்லி ப்ராக்டிக்கலாக காமிச்சிருவோங்க.
ம். ஓகே.
அதே மாதிரி சோலார் பேனல் ஷீட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 39, 41, 43, 45, 48, 49, 51 இன்ச்சஸ் இதில் மட்டும்தான் அகலம் வருங்க.
ம் ம். ஓகே ஓகே.
அதுக்கு மேலே வரது எதுவுமே பேனல் ஷீட் கிடையாதுங்க.
கிடையாது.
அதெல்லாமே இந்த HDP குவாலிட்டியில் போயிருங்க.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற பாலிஸ்டரு, பிளாஸ்டிக் அந்த மாதிரி குவாலிட்டியில் போயிருங்க, அந்த கிரேடில் போயிடும்.
சுமாராக விலை நிலவரங்கள்னா எப்படி இருக்குது நம்மகிட்ட?
நம்மளோட ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 120, அது நார்மலாக அப்பையிலிருந்தே கொடுத்துட்ருக்கிறதுங்க.
Okay
அந்த 120னா என்னன்னு சில பேர்த்துக்கு புரியறதில்ல.
okay
அந்த 120 ரேஞ்சில் என்ன கொடுக்குறோம்னா, அது வந்து ஆல்ரெடி பேனல் வந்து யூஸ் பண்ணுற ஷீட்டு, பேனல் வந்து ரிமூவ் பண்ண ஷீட்டு, அது வந்து அதிகபட்சம் 4 to 7 அடி அந்த மாதிரிக்குள்ளே தான் இருக்குங்க.
okay
அதில் சென்டரில் ஹோல்ஸ் வருங்க.
okay ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 150, அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த HDP கேட்டகரியில் யூஸ் பண்ணுவோம். அந்த ஷீட்லாம் டேரெக்டாக ரூஃபிங் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அது கீற்று போட்டு அதுக்கு மேலே தான் யூஸ் பண்ணுவோம்.
ம் ம்.
நம்ம பேனல் ஷீட்டில் ஸ்டார்டிங்னு வந்து பார்த்தீங்கன்னா ரோல் டைப்பில் நீங்கள் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா டபுள் சைடு பிளாக் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது 180 ருபீஸுங்கண்ணா.
ஓகே.
டபுள் சைடு ஒயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 200லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 200, 230, 250 வரைக்கும் இருக்குது.
ம். ஓகே
அதே மாதிரி one side white, one side black இருக்குது. இந்த மாதிரி ரேஞ்ச் எல்லாமே 200, 230 வரைக்குமே இருக்குங்கண்ணா.
ஓகே
இவ்வளோ தான் மேக்ஸிமம் நம்மளோட ப்ரைஸ் ரேஞ்சஸ்ஸு.
ஓகே. பிரதர், இப்போது தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்கள்கிட்ட ஒருத்தங்க ஆர்டர் பண்ணணும்னா எவ்வளோ நாள் வெயிட்டிங் பீரியடு, எங்கெல்லாம் அனுப்ப முடியும்? தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தானா இல்லை அதர் ஸ்டேட்டும் அனுப்பலாமா? அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரி இருக்குது.
ஓகே
நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அண்டை மாநிலங்களான கர்நாடகா, கேரளா, பாண்டி எல்லாத்துக்குமே டெலிவரி இருக்குது.
ஓகே
MSS, சரண், AKR எங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லாமே பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே. இப்போது கோழிகளை பற்றி அதிகமாக நம்ம சேனலில் வீடியோக்கள் நீங்கள் பார்க்கலாம். அதனால் எனக்கு இந்த ஒரு சந்தேகம் வருது.
சொல்லுங்கள்.
கோழி பண்ணைக்கு ஹீட் ஆகாதும்பாங்க. ஸோ இந்த பேனல் ஷீட்டு போடும்போது உள்ள சூடு இறங்குமா இறங்காதா?
ஆமாம். ஆனால் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம பேனல் ஷீட்டு போடுறத விட பரவலாக கீற்று மேய்ஞ்சி நம்ம பேனல் ஷீட் மேலே வந்து இன்ஸ்டால் பண்ணோம்னா உங்களுக்கு அந்த டெம்பரேச்சர் வந்து கண்டிப்பாக மெயின்டைன் ஆகுங்கண்ணா.
Okay okay
இல்லை என்னால் கீற்று போட்டு பண்ண முடியாது, நான் வெறும் பேனல் ஷீட் மட்டும் தான் போடுறேன் அப்படிங்கும்போது அதில் 2 விஷயங்கள் ட்ராபேக்ஸ் இருக்குது.
okay
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யும் போது காற்று அதிகம் அடிக்கும் போது அந்த சவுண்டு வருங்க.
ஓகே
ஸோ அதை நம்ம அரெஸ்ட் பண்ணணும்னு நினச்சோம்னா பேனல் ஷீட் ஃபஸ்ட்டு லே பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தென்னை மட்டை வந்து ப்ராப்பராக நீட்டாக எடுத்து லைன் பை லைனாக இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு ட்ரிப் இரிகேஷன் சொட்டு நீர் பைப்பு மூலியமாக போட்டு கட்டிட்டோம்னா உங்களுக்கு வந்து அந்த டெம்பரேச்சர் ப்ராப்பராக மெயின்டைன் ஆகுங்க.
okay ம் ம் மெயின்டைன் ஆகும்.
மெயின்டைன் ஆகும்.
ஓகே பிரதர், ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. பட் எனக்கு இது மட்டுமே பத்தாது இந்த விளக்கங்கள். உங்ககிட்ட இருந்து ஷீட் எடுத்திருக்கிற பண்ணையாளர்களை நேரடியாக சந்திச்சு அவங்களோட ஃபீட்பேக்கும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
கண்டிப்பாக நம்ம போய் இப்போ நேரடியாகவே நம்மக்கிட்ட பேனல் ஷீட் வாங்கின பண்ணையாளர் நேரடியாகவே சந்தித்து நீங்களே அவங்களுக்கு தேவையான கேள்விகளை கேட்டு நீங்கள் உங்கள் கேள்விகளுக்கு உண்டான விளக்கங்கள் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, சரி, பண்ணையாளர்களை நேரடியாக சந்திக்க போகலாங்களா?
கண்டிப்பாக சந்திக்கலாம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
அண்ணா உங்கள் பேர், நம்ம எங்கே வந்து நம்ம பண்ணையை அமைச்சிருக்கோம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் பேர் குணசேகரனுங்க.
சரிங்க.
இங்கே கங்காபுரம் சித்தோடு பக்கத்துலேங்க, ஈரோடு மாவட்டம் சித்தோடு பக்கத்துலேங்க, கங்காபுரம் பக்கத்தில் குளத்துப்பாளையங்கிற ஊரில் இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே. அண்ணா இப்போ நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா என்ன விதமான கால்நடைகளை வளர்த்திட்டு இருக்கோம், எதற்காக வந்து இந்த பண்ணை அமைப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கோம்?
சரி, ஃபஸ்ட்டு மாடு, கோழிங்க, எருமை எல்லாம் இருக்குது.
சரிங்க.
அப்புறம் நாட்டுக்கோழி ஃபஸ்ட்டு சேவலுக்கு பண்ணிகிட்டு இருந்தேனுங்க.
ஓகே ஓகே.
கொஞ்சம் அதிகப்படுத்தலான்ட்டு அந்த அமைப்பு.
ஓ, அதுக்காக புது ஷெட்டு போட்டுட்ருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ இந்த பேனல் ஷீட் இருக்கு இல்லைங்களா, இதை நீங்கள் யார்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க, இதை எதற்காக வந்து பேனல் ஷீட்டை வந்து செலக்ட் பண்ணீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் ஃபஸ்ட்டு வேலி தான் சும்மா போட்டிருந்தேங்க.
சரிங்க.
அது வந்து கீரி தொல்லைங்க, பாம்பு மெயினாக இந்த ரெண்டு தான் அதிகமுங்க.
ஓகே ஓகே.
அது இங்கெல்லாம் சுற்றி கரும்பு தோட்டமாக இருக்குதுங்களா, நாகப்பாம்பு, விரியன், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்ததுங்க.
சரி சரி. ஓகே ஓகே. ஆ ஆ. சரி சரி சரிங்க. நிறைய ஜீவராசிகள் வந்துட்டு போகிறாங்க, அது கோழிகளுக்கு ஆபத்து.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரிங்கண்ணா.
அதுக்காக சரி என்னன்னு தொலைவுறப்ப அப்புறம் அண்ணனது இன்ஸ்டாவில் கொஞ்சம் வீடியோலாம் பார்த்தேன்.
விக்னேஷ் பேனல் சீட் இல்லைங்களா?
விக்னேஷ் பேனல் சீட்டுங்க திருச்செங்கோட்டில் போட்டிருந்தாங்க.
ஓகே. சரிங்க சரிங்க.
சரி, அவரை காண்டாக்ட் பண்ணேன். அப்புறம் அனுப்பிச்சி விட்டாருங்க.
ஓகே ஓகே.
அவங்க ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு கிலோ 200 ரூபாயின்னு அனுப்பிச்சாருங்க.
சரிங்க.
சைடு மறைப்புக்கு மட்டும்தானுங்க.
Okay okay.
அப்புறம் போட்டு பார்த்தா இது நீட்டாக இருக்குதுங்க. இப்போ ரெண்டு மாதம் ஆச்சுங்க.
நீட்டாக இருக்குது. சரிங்க.
இது வரையில் உள்ளுக்குள்ளே எந்த தொந்தரவும் இல்லைங்க.
தொந்தரவு இல்லை.
நீட்டாக இருக்குங்க.
அதாவதுங்கண்ணா இப்போ இந்த பேனல் ஷீட் அப்படிங்கிறது வந்து மேற்கூரைக்காக சில பேர் யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து மரப்பு கட்டுறக்காக யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து மரப்பு கட்டுறக்காக யூஸ் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அந்த பச்சை துணி கட்டுறதுக்கு பதிலாக வந்து நீங்கள் வந்து இதை போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ இந்த பச்சை துணி போடுறதுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு நினைக்கிறீங்க? எதற்காக வந்து நம்ம இந்த பேனல் ஷீட் போகணும்னு நினைக்கிறீங்க?
பச்சை துணினா ஒரு வருஷம் 2 வருஷம் தான் லைஃப் வருதுங்க.
இத்து போயிடும்.
இத்து போயிடுதுங்க.
சரிங்க.
கேப்புங்க ஈஸியாக எது உள்ளே வந்துடும்.
ஓகே ஓகே.
கீழே எலியெல்லாம் ஈஸியாக கடிச்சிருங்க.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. மண்ணுக்குள்ளேயே பிதைச்சிட்றேங்க ஒரு அரை அடிக்கு முக்கால் அடிக்கு.
ஓகே.
வேறு எதுனாலும் குழி தோண்டி தான் வர முடியுங்க.
ம் ம். மண்ணுக்குள்ளே போனாலும் இது இத்து போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை இல்லைங்களா?
நாய் இது இக்காதுங்க. நல்லா இருக்குது.
ஓகே ஓகே.
வெயிலுக்கும் தாங்கும். ஒரு 10 வருஷம் மினிமம் கேரண்டி கொடுக்குறாங்க.
சரிங்க.
அதனால சரி.
ஓ, 10 இயர்ஸ் கேரண்டி வரைக்கும் கொடுக்குறாங்க உங்களுக்கு.
ஆமாங்க ஆமாங்க
ஓகே ஓகேங்க. இப்போ இந்த வெள்ளை ஷீட்டு பிளாக் ஷீட் ரெண்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
வெள்ளை கருப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதை எடுத்திருக்கீங்க?
இது நான் ஒன் சைடு பிளாக்குங்க, ஒன் சைடு வெள்ளைங்க.
என்ன காரணங்கண்ணா அப்படி டபுள் லேயர் போடுறதுக்கு என்ன காரணங்க?
அது எனக்கு தெரியலிங்க.
சரிங்க
இது கொஞ்சம் ஒரு கிலோவுக்கு 8 அடி நீளத்துக்கு வருனாங்க. நான் 3.5 3.25 அடி அகலத்தில் எடுத்துருக்குறேங்க.
சரிங்க சரிங்க.
இதுதான் கொஞ்சம் காஸ்ட் வைஸும் கம்மியாக இருக்குது.
கம்மியாக இருக்குது.
ஆமாங்க.
ஸோ உள்ளே வந்து ஒயிட்டும் வெளியில் வந்து பிளாக்கும் அந்த மாதிரி இருக்கிற ஷீட்டு தான் எடுத்திருக்கீங்க இல்லைங்களா?
நான் அந்த மாதிரி தான். ஆமாங்க, ஆமாங்க.
Okay okay okay. Double coated ஷீட்டுன்னு சொல்லலாம் இதை.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டோட்டல் பரப்பளவு எவ்வளோங்க? எத்தனை ஏக்கருக்கு நம்ம இதை போட்டிருக்கோம் இந்த ஷீட்டை?
இது இப்போதைக்கு ஒரு அரை ஏக்கர் வருங்க.
அரை ஏக்கருக்கு போட்டிருக்கு.
வருங்க.
இப்போ இந்த அரை ஏக்கருக்கு என்ன செலவாச்சுங்கண்ணா நமக்கு? இந்த பேனல் ஷீட்டுக்கு மட்டும் என்ன செலவாகுது?
பேனல் ஷீட்டுக்குன்னா ஒரு 15,000 ரூபா வந்திருக்குங்க.
கிட்டத்தட்ட ஒரு 15,000 ரூபா.
ஆமாங்க.
இதுவே வந்து ஒரு க்ரீன் நெட்டோ இல்லை வேற ஏதாவது போயிருந்தா எவ்வளோ செலவாகும்னு நினைக்கிறீங்க?
செவுரெல்லாம் வச்சோம்னா லட்சக்கணக்கில் வருங்க.
செவுரு கண்டிப்பாக லட்சக்கணக்கில் ஆகும். சரிங்க.
வேறு க்ரீன் நெட்டுனாலும் வருங்க. அது ஒரு 10 ரூபாய்க்கு பக்கமாக வந்திருக்குங்க.
சரி சரி சரி.
ஆனால் இவ்வளவு சேஃப்டி இல்லைங்க. அது
இவ்வளோ சேஃப்டி இல்லை, லைஃப் டைம் கிடையாது அதில்.
லைஃப் டைம் இல்லைங்க.
Okay okay. இப்போ சைடில் வந்து வேலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேனல் ஷீட் யூஸ் பண்ணிக்கிறத சொன்னீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு புது செட் ஆகிட்டு இருக்க மாட்டிருக்கு. இது யாருக்கான்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது கோழிக்கு தானுங்க.
சரிங்க.
இதுக்கு பேனல் ஷீட்டு தான் போடலான்ட்டு அவர் ஏதோ வேறு டைப்பில் கொஞ்சம் ஒயிட்லேயே இருக்குதுன்னு சொன்னார்.
ஓகே ஓகே
ரெண்டு சைடு ஒயிட்டுங்க.
ஓகே ஓகேங்க.
அதுக்காக சரி
அதாவது ஒரு சைடு பிளாக் ஒரு சைடு ஒயிட் இல்லாமல் ரெண்டு பக்கமும் ஒயிட்டாக இருக்கிற மாதிரி சீட்டு மேலே ரூஃபுக்கு போட போகிறீங்க.
ரெண்டு பக்கம் ஒயிட்டுங்க. ஆமாங்க.
என்ன உயரம் வச்சுருக்கீங்கண்ணா இது?
இது ஹைட்டு 11 அடிங்க.
சரிங்க.
அப்போ இந்த சைடு 9 அடி வருங்க.
தாவரம் வந்து 9 அடி வரும், கோம்பை வந்து 11 அடி ஹைட்டு.
ஆமாங்க, 11 அடிங்க.
இதில் வந்து ஃபுல்லாகவே எப்படிங்க, வெறும் ஷீட்டு மட்டும் போடுற மாதிரிங்களா இல்லை ஓலை மேய்ஞ்சி அதுக்கு மேலே சீட்டு போடுற மாதிரியா? என்ன ஐடியாங்க?
வெறும் சீட்டுங்க.
வெறும் ஷீட்டு தான், ஹீட் வராது இல்லைங்களா?
வராதுங்க. அங்கே வேறு ஒரு பக்கம் பார்த்தேனுங்க, மாமா ஒருத்தர் போட்டிருக்காரு.
Okay okay okay.
அவரது நீட்டாக இருக்குதுங்க. அதனால சரி இதையே போட்டுக்கலான்ட்டுங்க.
ஸோ அடுத்த ஷெட்டு வந்து பேனல் ஷீட்டில் தான் நம்ம போட போகிறோம்.
ஆமாங்க, ஆமாங்க.
சரி, ஷெட்டு போட்டு முடிங்க, அதையும் நம்ம அப்டேட் பண்ணுவோம்.
சரிங்க.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா. இப்போது இவர்கிட்ட எடுக்கிற பேனல் ஷீட்டோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோக்காக பேசுகிறதா இல்லாமல் உண்மையாலுமே உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னவோ அதை எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிங்க.
நான் எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமுங்க.
சரிங்க.
வீடியோ தான் பார்த்துருக்குறேன். அப்புறம் இப்போ இதை போட்டிருக்கறேனுங்க.
ஓகே ஓகே.
இதுவரையில் நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு.
ஆமாங்க.
குவாலிட்டி வைஸ் வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குங்களா? முழு திருப்தியாக இருக்குது.
நல்லா இருக்குது, நல்லா இருக்கு, நல்லா இருக்குதுங்க.
ஓகே. கீழே மண்ணுக்கடியில் போச்சிடுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜீவராசியும் உள்ளே வர முடியாது இல்லைங்களா?
வராது, வராதுங்க, கண்டிப்பாக வராது.
அடியில் பறிச்சுட்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இல்லை.
வெளி சைடு மட்டும் புல் இல்லாமல் பார்த்துக்கிட்டோம்னா பெருசாக இது எலி பெருக்கான்லாம் வங்கு போடாதுங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
அதனால் தொந்தரவு இருக்காதுன்னு நினைக்கிறேங்க.
நினைக்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா, மீண்டும் ஒரு முறை சந்திப்போம்னா அப்போ வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு, இதை பயன்படுத்தினால உங்களோட இது வந்து எப்படி ப்ளஸ்ல இருக்கா மைனஸ்ல இருக்கா அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையும் அலசி ஆராய்வோம்.
சரி, சரிங்க.
ஆனால் உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சிங்க, ரொம்ப நன்றிங்க.
வணக்கம்.
அண்ணா இப்போ
என்னங்க ஒருத்தர் தொட்டிலில் உட்கார வச்சு ஏதோ தாலாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்க, என்ன நடக்குதுங்க?
ஆமாங்கண்ணா, நம்மளோட பேனல் ஷீட்டை குவாலிட்டி பற்றி நிறைய பேர் கேட்குறாங்க.
சரி.
அவங்களுக்காக இது ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் தான்.
ஓ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு 50 கிலோ இருக்கிறாரு.
சரி.
ஒரு 50 கிலோ இருக்கிற ஒரு நம்ம ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேனல் ஷீட்டுக்குள்ள உட்காந்துருக்காரு.
ஓகே.
இதில் நீங்கள் அவர் என்னதான் பண்ணாலும் சீட்டு கிளியாது அப்படிங்கிறது.
சீட்டு கிளியாது.
பேனல் ஷீட்டு மட்டும் தான் கிளியாதுங்க.
ஓகே.
இதே மற்ற கிரேட் பிளாஸ்டிக் sheets, பாலிஸ்டர் அந்த மாதிரி ஷீட்டாக இருந்தால் கிழிஞ்சிருங்க, கண்டிப்பாக கிழிஞ்சிருங்க.
இந்நேரம் கிழிஞ்சிருக்கும் இல்லைங்களா? ஸோ பேனல் சீட்டோட குவாலிட்டிங்கிறது இப்படி தான் தெரிஞ்சுக்க முடியும்.
இதுதான் நம்ம ஷீட்டோட குவாலிட்டி. இப்படி தான் இருக்குங்கண்ணா.
Okay okay okay. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ங்க.
அண்ணா, உங்க பேரு, நம்மளோட பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு, நம்ம இந்த பண்ணையில என்ன வளர்த்திட்டு இருக்கோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் பேர் வந்து செல்வம்ங்க.
ஓகே.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் புலவக்காளிபாளையம் கிராமம், கொங்கன் ஆட்டு பண்ணை.
ஓகே ஓகேங்க. கொங்கன் நாட்டு பண்ணை.
நாட்டுக்கோழி, அது கொங்கன் நாட்டுக்கோழி பண்ணை.
சரிங்க.
அதுவும் அதனுடைய வேல்யூ அடிஷன் வந்து அழகிய ஆட்டுப்பால், உழவன் தோட்டத்துப்பால், இதெல்லாம் பிராண்டட் நேமில் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
ஓகே, பண்ணிட்டு இருக்கோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணை அப்படிங்கிறது வந்து இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்பு தான் எல்லாரும் போவாங்க. தரை மேலே வளர்க்குறவங்க வந்து ரொம்ப கம்மி ஆயிட்டாங்க இன்னைக்கெல்லாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாதிரி பேனல் ஷீட் போட்டு பண்ணை அமைச்சிருக்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. இந்த பேனல் ஷீட்டை எங்கே வாங்குனீங்க, எவ்வளோக்கு எடுத்திருக்கீங்க, இது இந்த பேனல் ஷீட்டை தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
பேனர் சீட்டுங்கிறது வந்து நம்ம லோ பட்ஜெட்டில் பண்ணுறதுடைய ஒரு இது திட்டங்க அது.
சரிங்க.
ஆனால் அது வந்து என்ன அப்படின்னா, அதுக்கு கடந்த நான் ஒரு 8 மாதம் தான் ஆச்சுங்க நான் பேனல் சீட்டு போட்டு.
ஓகே.
நான் இதுக்கு முன்னாடி ஒரு செட்டு போட்டிருக்கிறேன். அது வந்து 1 லேக் மேலே வருதுங்க.
சரிங்க.
அதே நீள அகலத்துக்கு வந்து ஒரு 60 68,000த்தில் நான் முடிச்சுட்டுங்க.
பாதிக்கு பாதியாக முடிச்சிருக்கீங்க.
பாதிக்கு பாதி முடிச்சுட்டுங்க. திருச்செங்கோடு விக்னேஷ் பேனல் சீட் அப்படிங்கிற அவர்கிட்ட நான் ஆர்டர் பண்ணி எடுத்துங்க.
ஆனால் நம்ம ஆட்டுப்பண்ணையோட இந்த நீளம் அகலம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
நம்ம ஆட்டு பண்ணையுடைய நீளம் வந்துங்க 22க்கு 44ங்க.
22க்கு 44.
44.
ஓகேங்கண்ணா. இது முழுக்க முழுக்கவே வந்து பேனல் ஷீட் தான் போட்டிருக்கீங்க இல்லைங்களா?
போன இப்போ முழுக்க முழுக்க பேனல் சீட்டு தானுங்க.
இந்த பேனல் ஷீட் தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் என்ன? சரியான ஒரு காரணம் சொல்லுங்களேன்.
சரியான காரணங்க, நம்ம ரொம்ப லோ பட்ஜெட்டில் பண்ணலாங்க.
இல்லை பட்ஜெட் மட்டும்தான் காரணங்களா, இல்லை வேற ஏதாவது ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இதில் இருக்கா?
ப்ளஸ் பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்தாங்க உங்களுக்கு ஹீட்டு வர்றது இல்லைங்க.
சரிங்க.
மழைக்கும் நல்லா தாங்குது.
ஓகே.
அதை விட வந்து உங்களுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குதுங்க.
அப்படிங்களா?
ஆமாம்.
இல்லை பொதுவாக பேனல் ஷீட் அப்படின்னா ஹீட்டாக இருக்கும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இல்லை, நம்ம ஓப்பன் பிளேஸில் இருக்கிறனால வந்து ஹீட்டு வரலைங்க. நான் மழைக்கு செக் பண்ணிட்டேன், வெயிலுக்கும் செக் பண்ணிட்டேங்க.
ஓகே ஓகே. சரிங்க.
நல்லா கூலிங்காக தான் இருக்குங்க.
அப்படியே நம்ம பண்ணைக்குள்ளே போய் பார்க்கலாங்களா எப்படி இருக்குன்னு?
பார்க்கலாங்க. ஆமாம்.
ஆனால் இப்போ பண்ணைக்குள்ளே இருக்கோம்.
ம்,
கிட்டத்தட்ட லைட் போட்ட மாதிரி ஒரு வெளிச்சம் கிடைக்குது இல்லைங்களா?
ஆமாங்க.
இதுக்கு காரணம் வந்து இந்த பேனல் ஷீட் தான் முழுக்க முழுக்கவே.
பேனல் சீட்டு தாங்க, பேனல் சீட்டு தாங்க.
இந்த பேனல் ஷீட்டை நீங்கள் எப்படி போட்டிருக்கீங்க? ஏதாவது ஓலை போட்டு அதுக்கு மேலே போட்டிருக்கீங்களா, இல்லை டைரெக்டாக அடிச்சிருக்கீங்களா?
இல்லை, நான் டைரெக்டாக வந்து நம்ம தென்னை ரீப்பர்லாம் வச்சு பண்ணிக்கிறேங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டில் தான் பண்ணிக்கிறேன்.
சரிங்க.
தென்னங்கை, தென்னை ரீப்பரு, அதை வச்சு 2க்கு 2ங்க அந்த கான்செப்டில் தான் பண்ணிக்கிறேங்க.
ஓகே ஓகே. சரிங்க.
ஆனால் நீட்டாக இருக்குது, எந்த வித தொந்தரவும் இல்லைங்க.
ஓகே. இப்போ இது ஒரு 40 அடி நீளம் இருக்கக்கூடிய ஒரு ஷெட் இல்லைங்களா?
22க்கு 44ங்க.
22க்கு 44.
44. ஆமாம்.
இதுக்கான பட்ஜெட் வந்து ஒரு 60,000 ரூபா ஆச்சுங்களா பேனல் ஷீட்டுக்கு?
60,000 ரூபா ஆச்சுங்க. ஆமாங்க.
சரிங்கண்ணா. இந்த பேனல் ஷீட்டோட நன்மைகள், அதாவது ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, மைனஸும் இருக்கும் இல்லைங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் இதோட ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன?
இதில் வந்து நான் ப்ளஸ் மைனஸ் ஆகிறதுக்கு வந்து நான் போட்டு 1 இயர் தான் ஆகுதுங்க.
ஓகேங்க.
1 இயரில் வந்து ஒன்றும் எனக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லை.
தொந்தரவு இல்லை.
சாரல் வர்றதோ இல்லை ஒழுவுறதோ டேமேஜ் ஆகிறதோ, நம்ம சுற்றியுமே தென்னை மரம் இருக்குங்க.
ஓகே. சரிங்க.
தென்னை மட்டை விழுந்தது, பாலை விழுந்தது, தேங்காய் விழுந்தது, ஒன்று இது நாள் வரைக்கும் எந்த டேமேஜ் ஆகலைங்க.
ஓகே. ஆகலை. ஓகே ஓகே ஓகே.
ஆனால் இது நாள் வரைக்கும் எனக்கு 1 இயர் ஆகுதுங்க. 1 இயரில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நல்லா தான் இருக்குது. ஆனால் அவங்க வந்து 10 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்குறாங்க.
சரிங்க. ஓகே
பட் 15 வருஷம் வரும் அப்படிங்கிறாங்க.
ஓகே. இப்போ எத்தனை அடி சீட்டு வாங்கியிருக்கீங்கன்னா இதை எப்படி அமைச்சிருக்கீங்க இந்த கட்டுத்தரையை?
இது சீட்டு வந்து எனக்கு வந்து ஒரே ரோலாக கொடுத்தாங்க.
சரிங்க.
கிட்டத்தட்ட வந்து ஒரு 12,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுங்க. 60 kilo பண்ணுங்க.
Okay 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 okay.
60 kilo 22க்கு 44 வந்து கரெக்டாக 60 கிலோ பிடிச்சிதுங்க.
சரிங்க.
அதனுடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா வருதுங்க.
Okay okay.
நான் 12,000 ரூபா காஸ்ட்லேயே நான் மேல்கூரை அமைச்சிட்டுங்க.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பேனல் ஷீட்டுக்கு மட்டும் வெறும் 12,000 ரூபா ஆயிருக்குது.
12,000 ஆயிரம்.
டோட்டலாக கூரை எப்படின்னா ஒரு 68,000 ரூபா கணக்குக்கு வருது.
ஆமாங்க. அது என்ன அப்படின்னா ஒரு கிலோ 200 ரூவாய்ன்னு வாங்கினுங்க.
ஓகே ஓகே. சரிங்க.
60 கிலோ வாங்கினுங்க.
60 கிலோ வாங்கியிருக்கீங்க. ஓகேண்ணா. இது என்ன திக்னஸில் எடுத்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
திக்னஸ் வந்துங்க
0.4 சொல்லுவாங்க, அப்புறம் 8 சொல்லுவாங்க. இதில் என்ன திக்னஸில் நம்ம வாங்கியிருக்கோங்க?
0.8ன்னு நினைக்கிறேங்க.
0.8ன்னு நினைக்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகே, இது கொஞ்சம் ஹெவி சீட்டு தான் வாங்கியிருக்கிறோம்.
அது ரொம்ப இருக்கிற ஹெவியான சீட்டு தானுங்க இது. ஆமாம், ஹெவி சீட்டு தாங்க.
ஓகேங்கண்ணா ஓகேண்ணா. இந்த மாதிரி ஒரு ஆட்டு பண்ணையோ இல்லை ஒரு கோழி பண்ணையோ இல்லை ஒரு மாட்டு பண்ணையோ அமைக்கணும் அப்படின்னா இந்த பேனல் சீட் வந்து சரியானதாக இருக்குங்களா? உங்களோட கருத்து என்னங்க?
கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குங்க.
ஓகே ஓகே
அதாவது நம்ம ரொம்ப லோ பட்ஜெட்டில் பண்ணுறோம்னு நினச்சோம்னா கண்டிப்பாக பண்ணலாங்க.
ஓகே, கண்டிப்பாக பண்ணலாம்.
பேனர் சீட்டில் கண்டிப்பாக பண்ணலாம்.
உள்ளே நிற்கிறோம், அந்தளவுக்கு ஒரு பெரிய ஹீட்டும் எனக்கு தெரியல.
இல்லைங்க,
ஓகேங்க. ஆடுகளுக்கு இதனால் எந்த தொந்தரவும் கிடையாதுங்க.
தொந்தரவு இல்லைங்க, இதெல்லாம் வரைக்கும் இல்லைங்க. நல்லா வெளிச்சமாக தான் இருக்குங்க.
கோழிகளுக்குங்க? கோழிகளுக்கு இல்லை,
கோழிக்கும் பிரச்சனை இல்லைங்க. நல்லா ஆட்டுக்கே பிரச்சனை இல்லைங்களா, உங்களுக்கு கோழிக்கு பிரச்சனை இல்லை. ஆமாம், பண்ணாது.
கோழியும் எதுவும் பண்ணாது இல்லைங்களா? ஓகேங்கண்ணா, ரொம்ப அருமையாக சொன்னீங்கன்னா. உங்களோட பண்ணை மென்மேலும் வளர எங்கள் பண்ணைக்காரன் குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
பண்ணைக்காரன் குடும்பத்து சேனலுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஓகே ஐயா வணக்கங்க.
வணக்கங்க.
ஐயா நம்ம பேர் என்னங்க, நம்ம ஊர் எதுங்க?
நான் ஒரு ஆறுமுகம், நஞ்சை கோபி குலைவு கரடு.
ஆ அப்படிங்களா?
ஆமாங்க
சரி சரி சரிங்க. இப்போ இந்த பேனல் சீட் போட்டிருக்கீங்க இல்லையா பின்னாடி, அது எதுக்காக போட்டிருக்கீங்க?
ஆமாங்க.
கீழே என்ன இருக்குதுங்க?
கீழே குட்டை இருக்குதுங்க, தண்ணி தொட்டி கட்டியிருக்கிறோம்.
ஆ, தண்ணி தொட்டி கட்டியிருக்கீங்க, அதுக்கு தான் பேனல் சீட் மேலே போட்டிருக்கீங்களா?
ஆமாம்
என்ன காரணத்துக்காக இந்த பேனல் சீட் போட்டிருக்கீங்க?
சார். உள்ளே அது பாசம் கட்டாத இருக்கிறதுக்காக மேலே அந்த பேனல் சீட்டு போட்டுக்கிறோம்.
அந்த வெயில் பட்டு பட்டு பாசம் கட்டுது அப்படிங்கிறக்காக போட்டிருக்கீங்க இல்லைங்களா?
போட்டுக்கிறேங்க
இப்போ இந்த குட்டையோட நீள அகலம் எவ்வளோங்க? சுற்றளவு என்ன?
சார். குட்டையினுடைய சுற்றளவு 28க்கு 28.
28க்கு 28. சரிங்க.
ஆனால் இது வந்து மேலே பேனர் சீட் போட்டது வந்து ஒரு இந்தால எப்படி இருந்தாலும் ஒரு 4 அடி தள்ளி வரும்.
28க்கு மேலே இந்த ஒரு 4 அடி, அந்த எல்லா பக்கம் 4 பக்கமே ஒரு 4 4 அடி விட்டு தான் போட்டிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார்.
எப்படிங்க சிமெண்ட் கால் ஊனி வேற என்ன போட்டிருக்கீங்க? சிமெண்ட் காலுங்களா என்னங்க இது?
இரும்பு பைப்பு.
இரும்பு பைப்பு தான் போட்டிருக்கீங்க, ஆங்கிள் போட்டு தான் போட்டிருக்கீங்க.
ஆங்கிள் போட்டு தான் போட்டுக்கிறோம்
சரிங்கய்யா. இதுக்கு மொத்தமாக எவ்வளோ செலவாச்சுங்க இந்த பேனல் சீட்டுக்கு மட்டும்?
சார். இது 45 கிலோ ஆச்சு சார்.
45 கிலோ சீட் எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க.
எத்தனாயிரம் ரூபா ஆச்சுங்க?
அது 9,000 ரூபா சார்.
சீட்டுக்கு மட்டும் 9,000 ரூபா ஆச்சுங்களா?
ஆமாம் சார்.
இப்போது ஆங்கிள் போட்டு ஆங்கிளுக்கு மேலே சீட்டு போட்டிருக்கீங்க இல்லைங்களா? ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணியிருக்கு.
ஆமாம் சார். குரு வச்சு.
ஓகே ஓகேங்க. இப்போ என்ன அதுக்கு ஆள் கூலி எவ்வளோ ஆயிருக்குங்க?
ஆள் கூலி ஒரு 4 ஆள் சார்.
சரிங்க.
சீட்டு மேயருக்கு.
ஓஹோ, சீட்டு மேயருக்கு 4 ஆள்.
ஆமாம் சார்.
ஆள் கூலி ஒரு ஆளுக்கு எவ்வளோ கொடுத்துருப்பீங்க?
சார் ஆளுக்கு 1000 ரூபாய்ங்க, 4000 ரூபாய்ங்க.
ஓகே ஓகே ஓகே. 4,000 ரூபா ஆயிருக்குது இல்லைங்களா 4 ஆளுக்கு?
ஆமாம் சார்.
இப்போ அது ஒரு 9,000 ரூபா ஆள் கூலியோடு சேர்த்து ஒரு 4,000 ரூபாய்ங்கும் போது ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13,000 ரூபா செலவு பண்ணி.
13,000 ரூபா சார்.
இதே நீங்கள் வந்து வேறு ஏதாவது கிரில்லோ இல்லை வேறு ஏதாவது மேலே வந்து சிமெண்ட் சீட்டோ போட்டிருந்தா இதை விட அதிகமாக இருக்குன்னு தானுங்க?
அதிகமாகிருக்கும் சார்.
இதை விட எவ்வளோ ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க சுமாரா?
சார் இதை விட அது 2 3 மடங்கு அதிகமாகும்.
3 மடங்கு அதிகமாக இருக்கும்.
ஆமாம் சார்.
அதை விட உங்களுக்கு விலை இது குறைவாக இருக்குது இல்லைங்களா?
குறைவாக இருக்குது சார்.
எப்படி நல்லா இருக்குங்களா? குவாலிட்டி வைஸ் எப்படி இருக்குது?
குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது.
கீழே பாசம் கீசம் கட்டுதுங்களா?
ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை, அருமையாக இருக்குது.
ஒன்றும் இல்லை, ரொம்ப அருமையாக இருக்குது இல்லைங்களா? ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா. ரொம்ப நன்றிங்க தகவல் கொடுத்ததுக்கு. சரிங்க.
சரிங்க, thank you sir.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
உங்களோட பேர், நம்மளோட பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
நம்மளோட பண்ணை வந்துங்க ஆறுமுத்தம்பாளையம் கிராமம், பல்லட வட்டம்.
சரிங்க. பல்லட வட்டம்.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா. இங்கே வந்து பெருவடை கோழி தான் வளர்த்திட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
பெருவடைன்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க, சிறுவடைன்னு சொல்கிறதுக்கு இல்லை, எல்லாம் கலந்து வளர்த்துறோங்க.
சரி. ஓ,
இப்போ தனியாக பெருவடை பண்ணலன்னு செட்டு வந்து அமைச்சிருக்கிறோங்க.
அமைச்சிருக்கீங்க. அது போக வாத்துகள் வேறு நிறைய வளர்த்திட்டு இருக்கிறீங்க.
அமைச்சிருக்கேன். வாத்துகள் நிறைய இருக்குதுங்க, ஆடு இருக்குதுங்க, மாட்டுக்கன்று இருக்குது.
சரி சரி. ஓகே ஓகே. ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையுமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஒருங்கிணைந்த பண்ணையாக பண்ணிகிட்ருக்குறோங்க.
சரிங்கண்ணா. இப்போ வந்து இப்போ நீங்கள்
இது வரல வந்து கறிக்கோழிக்கு நம்ம பண்ணிகிட்டு இருந்தோமுங்க.
ஓகேங்க.
கிலோ வெயிட்டில் வர மாதிரி.
சரிங்க.
இனிமேல் கட்டுத்தரைக்கு ரெடி பண்ணலான்ட்டு பெருவடையாக போட்டிருக்கிறோமுங்க.
செட்டு போட்டுட்ருக்கீங்க. இப்போ உங்களுக்கு பின்னாடி நம்ம பார்க்குற இந்த செட்டு வந்து பெருவடைக்காக போட்டிருக்க செட்டு இல்லைங்களா?
பெருவடைக்காக போட்டிருக்கிறேங்க.
சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேற்கூரைக்கு பதிலாக வந்து நீங்கள் வந்து இந்த பேனல் ஷீட் போட்டு இந்த செட்டு போட்டிருக்கிறத பார்க்க முடியுது. ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. என்ன காரணங்க, ஏன் வந்து ஷீட்டுக்கு போகாமல் பேனல் ஷீட்டுக்கு வந்தீங்க?
அண்ணா, அது ரேட் வைஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட் அதிகமாக இருக்குது.
சரிங்க
நம்ம வந்து இது தோட்டம் வந்து நம்ம வாடகைக்கு பிடிச்சிருக்கிறோம்.
சரிங்க
ஜாஸ்தி செலவு பண்ண முடியாது.
சரிங்க.
ஓன் பிளான்டாக இருந்ததுன்னா நம்ம செலவு பண்ணலாங்க, ஜாஸ்தி செலவு பண்ணலாம்.
Okay okay.
அதனால் வந்து நம்ம இது போட்டோம்னா நம்ம நண்பர் ஒருத்தர் திருச்செங்கோட்டிலேருந்து நம்மளுக்கு அனுப்பிச்சி விட்டாருங்க.
சரிங்க.
நல்ல ப்ரைஸு வைஸ்ட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா
அப்படியே அவங்க கம்பெனி பேரும் சொல்லிடுங்க, எங்கே எடுத்தீங்கிறத.
விக்னேஷ் பேனல் சீட்டுங்க.
Vignesh panel sheet, Tiruchengode.
Vignesh திருச்செங்கோடுங்க.
சரிங்க, அவர்கிட்ட தான் வாங்கியிருக்கீங்க.
அவர் எடுத்தால் வாங்கினுங்க. நாம் ஒரு 4-5 பேர்த்துக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணிக்கிறேங்க. நம்ம போட்டுட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க.
சரி சரி சரி. ரைட்டுங்க.
அவங்களும் இனி அதிகமாக செகண்ட் டைம் எடுக்கிற மாதிரி ஒரு பிளானில் இருக்கிறாங்க.
ஸோ ஓகேங்கண்ணா.
நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி ஒரு 100 கிலோ எடுத்தாச்சு.
ரொம்ப
இனி அடுத்த செட்டையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஓலைகளை பிரிச்சுக்கிட்டு நம்ம செட் அமைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க.
சரி சரி சரி. ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
தகரத்துக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய காஸ்ட் வித்தியாசம் வருது.
சரிங்க.
கூலியிலேருந்து எல்லாமே கம்மியாக வருதுன்னு வச்சுங்களேன்.
ஆனால் இப்போ இந்த செட்டோட நீள அகலம் என்னங்க, அதை சொல்லுங்கள்.
நீளம் வந்துங்க 52 அடி வருதுங்க.
ஓகே.
அகலம் வந்து 16 அடி வருதுங்க.
16க்கு 52, 11க்கு 52.
11 11ங்க. ஆமாங்க ஆமாங்க.
இதுக்கு வந்து எத்தனை கிலோ உங்களுக்கு தேவைப்பட்டிருக்குதுங்கண்ணா?
அண்ணா மொத்தமாக 100 கிலோ எடுத்தோம்.
சரிங்க
100 கிலோ எடுத்ததில் வந்து 11க்கு 52 ஒன்றுங்க,
சரிங்க.
ஒரு 13க்கு 40 ஒன்றுங்க, அதே மாதிரி 16க்கு 30 ஒன்றுங்க.
ஓகே. மூணு செட்டு போட்டிருக்கீங்க.
3 செட்டு போக வந்து இன்னும் பேனல் சீட் இருக்குதுங்க, மிச்சம் இருக்குங்க.
இதில் மிச்சம் இருக்கு. சரிங்கண்ணா. ஆனால் இப்போது இதே செட்டை வந்து, அதாவது இந்த 11க்கு 52 சொல்லியிருக்கீங்க இல்லையா, இந்த செட்டவே வந்து நீங்கள் வந்து ஓலை மேய்ஞ்சி அதுக்கு மேலே வந்து தகர சீட்டாக போயிருந்தீங்கன்னா சுமாராக எவ்வளோ செலவு ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாங்க அண்ணா, இது 20,000 முடியுதுங்க.
சரிங்க.
100 கிலோ 3 செட் ஆகி போச்சு.
ஓகே ஓகே.
இந்த ஒரு செட்டுக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா வந்திருக்குங்க.
1.5 லட்ச ரூபா வந்திருக்கு சீட்டு போட்டிருந்தா.
1.5 லட்ச ரூபா வந்திருக்கு சீட்டு போட்டிருந்தேன். ஏன்னா ஓலை மேயிற கூலி இருக்குதுங்க. ஓலையும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த தகர சீட்டை விட ரேட் எச்சு வந்துடுதுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அப்படிங்கும்போது ஓலை மேயறதுக்கு ஒன்றுங்க, ரெண்டாவது மேலே தகரம் அடிக்கிறதுக்கு ஒரு கூலி, அப்புறம் அது தகரம் பார்த்தீங்கன்னா நம்ம லேஸ் தகரம் போட்டால் மட்டும்தான் அந்த ரேட்டுக்குள்ளே வருங்க.
ஓகே. சரிங்க.
நீங்கள் நல்லா ஹெவியெல்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஆங்கிள் போடுற மாதிரி வந்துடும், மரத்தில் போட முடியாதுங்க.
ஆமாம், கொஞ்சம் மேலே போயிட்டோம் அப்படின்னாவே ரேட். ஓகே ஓகே. சரி. ஸோ யூடியூப்பில் பார்த்து தான் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க இல்லைங்களாண்ணா?
பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா யூடியூப்பில் பார்த்ததை விட நம்ம என்னென்னு கேட்டிங்கன்னா தென்னை லீப்பர் வந்து நம்மளுக்கு அடி 6 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க.
சரிங்க. ஓகேங்க ஓகேங்க.
அதனால தென்னை லீப்பர் வச்சு நீட்டாகவே பண்ணியாச்சுங்க. அவங்க 5 வருஷங்கிறது 10 வருஷம் வாரண்டி சொல்லிக்கிறதுனா நம்ம கொஞ்சம் ஒத்துழைச்சி கொடுத்தோம்னா நம்ம பாட்டுக்கு நம்ம இன்னொரு 5 வருஷம் சேர்த்து நம்மளுக்கு லைஃப் வரப்போகுதுங்க.
ஓகேண்ணா ஓகேங்கண்ணா. சரி, லைஃப் வர மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
ஆனால் இப்போது இந்த பேனல் ஷீட்டை வந்து எப்படி நீங்களே அமைச்சிட்டிங்களா, இல்லை ஆட்கள் வெளியிலேருந்து வந்தாங்களா?
அண்ணா வெளியிலிருந்து வந்தாங்கண்ணா.
வெளியிலேருந்து வந்தாங்க. ஆள் கூலினா அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க?
வெளியிலேருந்து வந்தாங்க அண்ணா. ஆள்கூலி நம்மளுக்கு ஆரம்பத்துலேயே செட்டு இருந்ததுங்க.
சரிங்க,
பேனல் சீட் அடிக்கிறதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 8800 தான் வந்ததுங்க.
அவ்வளோதான் வந்தது.
அவ்வளோதான் வந்ததுங்க.
சரிங்கண்ணா, உங்களோட பார்வையில் நீங்கள் இப்போ வாங்கியிருக்கீங்க, 3 ஷெட்டு போட்டிருக்கீங்க, அடுத்த ஷெட்டு வேறு போடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்க. உங்களோட பார்வையில் இந்த பேனல் சீட்டு வந்து எப்படி சிறப்பானதா, காஸ்ட் வைஸ் கம்மியா, இல்லை இது வந்து நீடித்து உழைக்குமா, உங்களோட பார்வையில் எப்படி நினைக்கிறீங்க?
அண்ணா நீடித்து உழைக்கும்னா நம்ம இது ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கிறோமுங்க.
சரிங்க.
எல்லாமே வாரண்டி கொடுத்துருக்குறாங்க, நம்பிக்கையில் பண்ணுறோம்.
ஓகே. சரிங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளே போகும்போது மதிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா தகர சீட்டுக்கு நீங்கள் என்ன தான் ஓலை போட்டு பண்ணீங்கன்னா இது நல்ல கூலிங் கிடைக்குது, கொஞ்சம் வெளிச்சம் கிடைக்குது, வெளிச்சம் கிடைக்குதுங்க, நல்லா இருக்குது.
ஓகேங்க. வெளிச்சம் கிடைக்குது. சரிங்க. கோழிகளுக்கு சௌகரியமாக இருக்கும்.
கோழிகளுக்கு சௌகரியமாக இருக்குதுங்க.
ஹீட் வர்றது இல்லைங்களா?
ஹீட்டு வர்றது இல்லைங்க, கன்ஃபார்மாக வராதுங்க.
கன்ஃபார்மாக சொல்கிறீங்க. சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
மத்தியானம் நல்ல வெயிலில் வந்து நின்று பார்த்துட்டுங்க.
சரிங்க.
நாங்கள் இப்போ லைவில் பார்த்துக்கிட்டு தானே நம்ம சொல்ல போகிறோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களோட அனுபவம் தான்.
இல்லை அப்படின்னா மறுபடி ரெண்டாவது இப்போ ஆர்டர் போட மாட்டோமுங்களே.
ஆமாம் ஆமாம். இப்போ மேலே ஃபிக்ஸிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாசர் வச்சு ஆணி இறக்கி தான் போட்டிருக்கீங்க.
அருமையாக இருக்குதுங்க. வாசர் வச்சு அவங்க 1 இன்ச் ஆணி போட சொன்னாங்க, நான் 1.5 இன்ச் ஆணி போட்டிருக்கிறேங்க.
ஓ, கொஞ்சம் சரிங்க, தூக்கிடக்கூடாதுன்னு.
கொஞ்சம் காற்று நல்ல மேடுங்க, அதனால ஏதாவது நாளைக்கு ப்ராப்ளம் வந்து தூக்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம சேஃபுக்காக போட்டிருக்கிறோங்க.
ஓகே ஓகே.
எல்லாம் ஒரு சில செட்டுகள்லாம் பந்தல் மாதிரி போட்டிருப்பாங்க.
சரிங்க.
நம்ம செட்டு நல்லா கொஞ்சம் இறக்கமாக போட்டிருக்கிறோம்.
ரைட்டுங்க.
ஆப்போசிட்டில் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா காளான் மண்ணைக்கு போட்ட செட்டு வந்து கொஞ்சம் பந்தல் மாதிரி இருக்குது. அது போடும்போது இன்னும் கொஞ்சம் ஏதாவது மாற்று ஏற்பாடுகள் ஸ்க்ரூக்கு இது பண்ணலாமான்னு ஒரு ஐடியாவில் இப்போ நம்ம பேனல் சீட் எடுத்துருக்குறோமுங்க.
ஓகே ஓகே, ஒரு ஐடியாவில் இருக்குது. ஓகேங்கண்ணா, ரொம்ப அருமையாகவும் ரொம்ப தெளிவாகவும் விளக்கம் கொடுத்தீங்கன்னா உங்களோட இந்த பண்ணையானது மென்மேலும் வளரணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்க. விக்னேஷ் பிரதர், இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து பேனல் ஷீட் வாங்கினவங்களோட அந்த ஃபீட்பேக் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
அண்ணா சொல்லுங்கண்ணா. கண்டிப்பாக.
அவங்களோட பண்ணைக்கு எப்படி இது பண்ணியிருக்காங்க, எவ்வளோ செலவாச்சு, அதோட குவாலிட்டி என்ன அப்படிங்கிறத எல்லாமே வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், என்னென்ன ஷீட்டெல்லாம் நம்மகிட்ட அவைலபிள், அதாவது 3 வகையான ஷீட் இருக்குன்னு சொன்னீங்க, அதை பற்றி எனக்கு கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
ஆனால் நம்ம அதான் இப்போ வந்து ரூஃபிங்க்கு நம்ம யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 3 டைப் ஆஃப் sheets இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பியூர் ஒயிட்டு, இன்னொன்று பியூர் பிளாக், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்.
Okay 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 okay
இந்த 3 ஷீட் மட்டும் தான் நம்ம ரூஃபிங்க்கு யூஸ் பண்ணணும்.
okay.
அதிலே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே எனக்கு ஹீட் அதிகமாக தேவைப்படாது, ஹீட் அதிகம் இறங்கக்கூடாதுன்னு நினைக்கிற பண்ணையாளர்கள் அங்கே யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ம். ஓகே.
எனக்கு வந்து ஹீட் இறங்கக்கூடாது, வெளிச்சமும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பிளாக் அண்ட் ஒயிட் யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் எனக்கு கீத்து ஓலை மேய்ஞ்சிருக்கேன், எனக்கு அது வந்து ஒரு 10 to 15 years life வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பியூர் பிளாக் யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ம். ஓகே, பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாங்கண்ணா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேனல் ஷீட்டை விட்டு அதுக்கப்புறம் அடுத்த கிரேடுக்கு நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா HDP ஷீட்டில் வருவாங்கண்ணா.
ஓகே
அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 feet, 4 feet, 8 feet வரைக்குமே உங்களுக்கு அது கிடைக்கும்.
ஓகே
அதெல்லாம் நம்ம டேரெக்டாக ரூஃபிங்க்கு யூஸ் பண்ணக்கூடாது. அதில் வந்து ஹீட் கண்டிப்பாக இறங்குங்கண்ணா.
ஓகே.
அதெல்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா கீத்து போட்டு அதுக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் தண்ணி தொட்டிக்கு மேலே ரிங்குக்கு வந்து பாசம் முடிக்காமல் இருக்க அந்த மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
சைடில் கவர் பண்ணிக்கலாம்.
சரி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தட்டுப்போர், வைக்கிப்புல் போருக்கு அந்த மாதிரி விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ம் ம்.
ஆக்சுவலாக அதோட திக்னஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 mm, 1.5 mm thickness அந்த மாதிரி விஷயங்களுக்கு வருங்கண்ணா.
வரும்.
இப்போ ஒரே ஒரு கேள்வி தான். இப்போ பேனல் ஷீட் உங்கள்கிட்ட நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
ம் சொல்லுங்கள்.
இதை வந்து ப்ராப்பராக வந்து ஒரு பண்ணைக்கு வந்து அடிக்கிறதுக்கு ஆட்கள் கிடைக்கிறது இல்லைன்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
அப்போ அதற்கான சர்வீசஸ் உங்ககிட்ட இருக்கா? உங்கள் ஆட்கள் வந்து அடிச்சு கொடுப்பாங்களா எங்களுக்கு?
நான் கண்டிப்பாக சர்வீஸ் நம்மக்கிட்டே அவைலபிளாக இருக்குங்கண்ணா. இப்போ நம்ம சரௌண்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு 20 மெம்பர்ஸ்க்கு மேலே இருக்காங்க இந்த மாதிரி பேனல் ஷீட் ஒர்க் பண்ணுறவங்க.
சரி, ஓகே ஓகே
முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு 90% வந்து நாங்கள் அவங்க கூட லிங்க் பண்ணி விட்டுருவோம்.
ஓகே
உங்களுக்கும் அவங்களுக்கும் சூட் ஆச்சுன்னா நீங்கள் அவங்கள வச்சு ஒர்க் பண்ணிக்கலாம். முடியாத பட்சத்துக்கு நாங்கள் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் கொடுத்துட்றோம்.
ஓகே ஓகே,
நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கிற கார்பெண்டர்ஸு, ஃபேப்ரிகேட்டரை வச்சு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாங்கண்ணா. உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு உண்டான அனைத்து கைடும் நாங்கள் கொடுத்துட்றோம்.
பண்ணிக்க முடியும். ஓகே பிரதர், இப்போது வீடியோ பார்க்குறோம். நேரடியாக வந்து பார்த்து வாங்குறவங்க சில பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து ஃபோன் மூலமாக காண்டாக்ட் பண்ணி, அதாவது தூரத்துலேருந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஃபோன் மூலமாக காண்டாக்ட் பண்ணி ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணுவாங்க. எவ்வளோ நாட்கள் வெயிட் பண்ணணும்? என்ன டிரான்ஸ்போர்ட், மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் என்ன உங்களுக்கு, எப்படி அனுப்புவீங்க?
நான் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த டேவிலே மோஸ்ட்லி நாங்கள் டிஸ்பேச் பண்ண பார்ப்போம்.
ஓகே
முடியல எங்களுக்கு அன்றைக்கி ஒர்க் லோட் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அடுத்த நாள் தான் நாங்கள் டிஸ்பேச் பண்ணுவோம்.
ஓகே
இப்போ ஒரு கஸ்டமர் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்த்துட்டு வாங்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இங்கேன்னு இல்லைங்க, எங்களால் ஃபஸ்ட் டைம் டேரெக்டாக போய் விசிட் பண்ணிடுங்க.
ஓகே ஓகே,
பண்ணிவிட்டு அது வந்து சோலார் பேனல் ஷீட்டா, அது வேறு ஏதாச்சும் கிரேடான மெட்டீரியலா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ட்ரஸ்ட்டு பில்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்கு ஆர்டர் பண்ணலாங்கண்ணா.
ம் ம் ஓகே ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த பேனல் ஷீட்டோட குவாலிட்டி என்ன, இதோட விலை நிலவரம் என்ன, எங்கெல்லாம் அனுப்புகிறோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் ரொம்ப விரிவாக சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து இது விவசாய பெருங்குடி மக்களுக்கும் பண்ணையாளர்களுக்கும் வந்து உபயோகமான ஒரு தகவலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு முறை சந்திப்போம் பிரதர். அதுவரை உங்களோட தொழில் மென்மேலும் வளர நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
நன்றிங்க.
நன்றி.